அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை கீழ்மை அகற்று. இழிவான எண்ணங்களையும் தாழ்மையில்லாத செயல்களையும் நீக்கி உயர்ந்த மனநிலையுடன் வாழ வேண்டும். இந்த உண்மையை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். சமநிலப்பட்டி என்னும் கிராமத்தில் தருண் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் அறிவும் திறமையும் கொண்டவனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு குறை இருந்தது. அவன் எப்போதும் பிறரை இகழ்ந்து தன்னை உயர்ந்தவன் என்று எண்ணுவான். ஒரு நாள் அவன் பாட்டி பாப்பம்மாள் அவனை பார்த்து சொன்னாள், மகனே, உன் அறிவை உயர்த்த விரும்பினால் உன் அகங்காரத்தை அகற்று. பிறரை இகழ்வது உன்னை தாழ்த்தும், பிறரை மதிப்பது உன்னை உயர்த்தும். அந்த வார்த்தைகள் தருணின் மனதில் ஆழமாக பதிந்தது. அவன் தன் செயல்களை மாற்றிக்கொண்டான். பிறரை மதிக்கத் தொடங்கினான், உதவிகளும் செய்யத் தொடங்கினான். சில மாதங்கள் கழித்து கிராமமெங்கும் அவனை அனைவரும் நேசித்தனர், மதித்தனர். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பிறரை இகழ்வது நம்மை தாழ்த்தும், மதிப்பது உயர்த்தும். அகங்காரத்தை அகற்றினால் அறிவும் நன்மையும் மதிப்பும் வளர்ந்திடும். இழிவான எண்ணங்களை நீக்கி உயர்ந்த மனநிலையுடன் வாழ்வதே வாழ்வில் உண்மையான மனமைதி தரும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.